Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 22/12/2024 இன்று ஞாயிற்றுக்கிழமை, பானு சப்தமி. நமக்கு இன்று சூரிய பகவானை வழிபாடு செய்வதற்கு மிக சிறப்பான நாள். பானு அப்படின்னு சொன்னாலே சூரிய பகவான் தான். சப்தமி அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய திதியை தான் அந்த சப்தமி அப்படின்னு சொல்கிறது. கவர்மெண்ட் வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், வேலையில் தொடர்ந்து பிரச்சனை, வேலையில் சேர முடியலை, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் செய்யுங்க. அதற்கு சூரிய பகவானுக்கு விருப்பமான, சூரிய பகவானுக்கு பிரியமான இந்த ஒரு இலையை வச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதுனால நிச்சயமாக தொழில் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக எவ்வளோ பெரிய தடையாக இருந்தாலும் அது உடச்செறிஞ்சு நமக்கு வந்து ஒரு ப்ரமோஷனாக இருக்கட்டும், சூப்பரான வேலை, நம்ம கிடைக்கிற அனைத்து வேலையுமே சீக்கிரமாகவே ஜாயின் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை சூரிய பகவான் அருளால் நடக்கும். எந்த இலை எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பானு அப்படின்னு சொன்னாலே சூரிய பகவான், சப்தமி அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய திதி. இன்றைய தினம் டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பானு சப்தமி திதி. இன்னைக்கு சூரிய பகவானுக்கு உரிய கிழமை இன்று ஞாயிற்றுக்கிழமை வேற. அப்ப சூரிய பகவானுக்கு உகந்த திதி வருது சப்தமி திதி. சூரிய பகவானுக்கு உகந்த நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் இன்றைய காலையில 9 மணிக்கு மேலே ஆரம்பிச்சிருச்சு. அப்ப சூரிய பகவானுக்கு உகந்த திதி வருது, நட்சத்திரம் வருது, கிழமை, இந்த மூன்று சேர்க்கை வந்து மிக மிக அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் இன்று. உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை வந்து சரி செய்யறதுக்கு இன்றைய நாளை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கும், ஆனால் வேலையிலே சேரணும். அதற்கு மிக எளிமையான ஒரு வழிபாடு தான். நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில் பிரச்சனை, நான் சொன்ன மாதிரி ப்ரமோஷன் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, சில பேருக்கு வேலை செய்யும் இடத்துல எதிரி தொல்லை, இப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே இன்றைய தினம் சூரிய பகவானை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யணும். வாழ்க்கையில சீக்கிரமே ஒரு செல்வந்தராக செல்வ செழிப்போட நிலையில இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. ஒரு பெரிய பிரபலமாக ஆளாக வரணும் அப்படின்னாலும் இந்த சூரிய பகவான் வழிபாடு உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கை கொடுக்கும். இன்றைய தினம் 9 மணிக்கு மேலே நீங்கள் இந்த வழிபாடு நீங்கள் செய்யுங்க. காலையில் சூரிய பகவானுக்கு உரிய கடவுள்னு சிவபெருமான். இன்றைய தினம் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயிலில் அமர்ந்து சிவபுராணம் கேளுங்க. அது படிப்பது வந்து மிக மிக சிறப்பானது. சிவன் கோயிலில் இருக்கும் நவகிரகம் இருக்கும், அந்த நவகிரகங்கள்ல சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி வெற்றிலை பாக்கு பழம் கொடுத்துட்டு உங்க பேரில் அர்ச்சனை செய்ய வேண்டும். யாருக்கு வந்து வேலை கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணுமோ அந்த மாதிரி இருக்கவங்க பேரில் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யணும். வீட்டில் இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம். வீட்டில் இந்த வழிபாடை செய்யணும்னா சூரிய பகவானுக்கு உரிய தானியம் வந்து கோதுமை. அப்போ அந்த கோதுமை மாவுல ஏதாவது ஒரு பிரசாதமாக செஞ்சு இனிப்பு பதார்த்தம் செஞ்சு நீங்கள் வச்சு சூரிய பகவானை மனதார நீங்கள் பிரார்த்தனை செஞ்சிட்டீங்கன்னா சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். இதை விட ஒரு சிறந்த நாள் அமையவே அமையாதுன்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல ஒரு நாள்னே சொல்லலாம். சூரிய பகவானை முதல் நமஸ்காரம் செஞ்சுட்டு இந்த வழிபாடை நீங்கள் செய்யணும். இன்றைய தினம் சூரியனுக்கு உரிய ஆதித்ய கிருதயம் இந்த பாடலை நீங்கள் கேளுங்க, முடிஞ்சா படிங்க ஒரு முறை. ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், ஒரு சம்பாதிக்கிற ஒரு நிலைமை உங்களுக்கு சிவபெருமான் அருள் புரிவார். சூரிய பகவானின் அருளும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் சூரிய பகவானின் வழிபாடு செய்கிறதுனால நம்முடைய முன்னோர்களோட சாபமுமே நீங்க முன்னோர்கள் ஆசி பெற இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்றைய நாள் என்ன பண்ணுறீங்கன்னா சூரிய பகவானுக்கு உரிதான வெள்ளருக்கு அந்த இலை தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த இலையை பறிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து நீங்கள் பறிக்கணும். பறிச்சுட்டு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நல்லா ஒரு தாம்பழ தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 2 இலையை வச்சு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. சூரிய பகவானை நினச்சி நீங்கள் வேண்டுங்க. தெரிந்தோ தெரியாமலோ முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம விட்டிருந்தாலும் சரி, நாங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் எதுவுமே நாங்கள் செஞ்சதில்லை அப்படின்னு நினச்சாலும் சரி, மனதார நீங்கள் வேண்டிக்கும் பொழுது அவங்க நீங்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. முன்னோர்களை நினைத்து நிச்சயமாக முன்னோர்கள் ஆசையும் கிடைக்கும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் அந்த வெள்ளருக்கு தீபத்தை தாராளமாக ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. இன்று காலை 9 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செஞ்சிருங்க. இந்த வழிபாடை செஞ்சுட்டு நல்லா மனதார வேண்டிக்கோங்க. எனக்கு கூடிய சீக்கிரமே சூரிய பகவான் அருளோட எனக்கு வேலை கிடைக்கணும், வேலையில் நான் ஜாயின் பண்ணணும், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார கையெடுத்து நமஸ்காரம் செய்யுங்க சூரிய பகவான் அருளை. ஏன்னா உலகத்தையே ஆட்சி செய்கின்ற ஒரே ஒரு தலைவன்னா அது சூரிய பகவான் மட்டும்தான். ஏன்னா அவர் ஒருவர் தான் இருக்கார், சூரியன் ஒன்றே ஒன்று தான். அந்த மாதிரி அவரை நீங்கள் நினச்சி வழிபாடு செய்யும் பொழுது ஒரு தலைமை பண்பு, ஒரு லீடர்ஷிப்க்கு நிச்சயமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. அவ்வளவு அற்புதமான நாள் இன்றைய நாள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே அவரை வந்து நினச்சி வழிபாடு செய்கிறதுனால வாழ்க்கையில் முன்னேற்றம், வீடு, வாகனம், வண்டி அனைத்து யோகங்களுமே அவர் கொடுப்பார். தொடர்ந்து Athithi bhairavi Anmegam யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி.